சிவனேசா, வா.
ஆ சொல்லுங்கப்பா. ஆ என்னப்பா?
என்னப்பா? ஆமா, ஞாயிற்றுக்கிழமை நீ வருவ வருவன்னு எதிர்பார்த்தேன்.
ஆ
எங்கே போயிருந்த? வரவே இல்லை.
எங்கப்பா? ஏசப்பா போயிருந்தேன்,
சரி, சனிக்கிழமை வர வேண்டியது தானே?
சனீஸ்வரப்பா போயிருந்தேன்,
சரி, வெள்ளிக்கிழமைனா என்ன பண்ண? வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை அல்லா போயிருந்தேன்,
அல்லாப்பா. சரி, அப்போ வியாழக்கிழமை என்ன பண்ணியிருந்த? வியாழக்கிழமை வர வேண்டியது தானே?
சாய்பாபா போயிருந்தேன்.
புதன்கிழமை?
பொண்ணு கிடைச்சாலும் புதன் கடைன்னு சொல்லுவாங்க, ஐயப்பா பார்க்க போயிருந்தேன்.
ஆ சரி, இது அப்போ செவ்வாய்க்கிழமை வர வேண்டியது தானே? செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை முருகப்பா போயிருந்தேன்.
திங்கக்கிழமை என்ன பண்ண? அன்றைக்குன்னா ஒரு நாள் வரல இல்லை?
அம்மையப்பா இருக்கானா சிவனப்பனை பார்க்க போயிருந்தேன்.
ஐயோ, அப்பனை பார்க்க போனா அந்த அப்பனை பார்க்க போனா இந்த அப்பனை பார்க்க போனான்னு சொல்கிற வாரம் ஃபுல்லா பெத்த அப்பனுக்கு ஒரு நாள் வந்து ஒரு தடவை பார்க்க முடியல உன்னால.
என்னை பார்த்து தோணுச்சு, பார்த்து தோணுச்சு.
ஆ ஆ ஆ
ஆனால் உன்னை பார்த்து என்ன பிரச்சனை?
ஏன்?
ஒரு வீடு இல்லை, ஒரு வாசல் கிடையாது, ஒரு இடம் பொருளுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்து என்ன பிரச்சனை?
ஆ ஆ அப்போ உனக்கு வீடு வாசல் சொத்து சோகம் சேர்த்து வச்சாதான் அப்பனா? ஏன் முட்டாளு, நான் சொல்கிற கேளு. நீ பிறந்ததும் உன்னை வந்து எடுத்து தூக்கி வளர்த்து ராவு கண்ணு மூச்சு உனக்கு பால் ஊட்டி சீராட்டி ஈ எறும்பு கடிக்காம தாளாட்டி உன்னை தூக்கி கண்ணு முழிச்சு பார்த்து வளர்த்தது தாய்னா, நீ வளர்ந்த பிறகு எப்படி வரணும்? ஒரு கலெக்டராக வரணுமா, ஒரு ஆஃபீஸராக வரணுமா, ஒரு நல்ல உத்தியோகத்துக்கு போகணுமா, அப்படிலாம் நெஞ்சில் ஆசையை வச்சு நெஞ்சோடு நெஞ்சு தூக்கி வளர்த்து தகப்பேன்.
ஆ
நீ எப்படிலாம் இருக்கணும், எப்படிலாம் வரணும்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கனவு கண்டு நீ சின்ன வயசாக இருக்க சொல்ல எப்படிலாம் வரணும், நல்ல நல்ல பிள்ளையாக வரணும்னு நினச்சி ஒரு ஆசையாக பாட்டெல்லாம் பாடிக்கிற எம்ஜிஆர் பாட்டெல்லாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல தாய் தந்தை அப்பா அம்மாவை பார்த்துட்டு கவனிச்சுட்டு அவங்க மனசு நல்லபடியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீ அந்த அப்பனெல்லாம் பார்க்க போனால் அவங்க நல்லது செய்வாங்க. நான் கடவுள் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நீ முதல்ல தாய் தந்தை முதல் கடவுளாக நினச்சி அவங்களுக்கு வழிபாடு செய்துட்டு அங்கப்போ அவங்க உதவி செய்வாங்க. நீ எங்கே எதுவுமே இல்லாமல் அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் இல்லாமல் அங்கே போனால் ஒரு பிரயோஜனம் இல்லை. உன்னை எப்படிலாம் தூக்கி பாட்டு பாடி ஆசையாக வளர்த்து தெரியுமா?
பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி சரித்திரம் இருக்குது தம்பி.
ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி, நல்ல நல்ல பிள்ளைகளை
சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
இந்த நாடு இருக்குது தம்பி.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
ஐயோ பசி எடுக்குது, பசி எடுக்குதே. எங்கள் அப்பா முதல்ல சொன்னார், வீட்டு விட்டு வரணும்னு 10 நாள் ஆச்சா, ஏதோ வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கலையா, பசி எடுக்குதா? ஐயோ அந்த ஒருத்தர் போகிறாரு, அவர்கிட்ட கேட்டுப்போம்.
ஐயா வணக்கம் ஐயா.
யாருப்பா?
ஐயா நான் ஊர் வெளியிருந்து வந்த ரொம்ப நாள் ஐயா. எங்கள் அம்மா செத்து.
ஐயோ, அம்மா செத்து போச்சா?
ஆமாம்,
ஐயோ பாவமே, எப்பப்பா செத்துச்சு?
செத்து 7 வருஷம் இருக்குங்க.
ஆ, 7-8 வருஷத்துக்கு முன்னாடி செத்ததை எப்போ சொல்லிக்கிறேன்.
ஆமாம்
என்ன பண்ண போற? எங்கே போறியா? அப்படி ஓரமா போ.
ஐயா. இல்லையா, ஏதோ ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா?
ஆ, எனக்கு ஒரு வேலையும் தெரியாதையா.
என்ன வேலை தெரியும் உனக்கு? ஒரு வேலையும் தெரியாதுன்ற வேலை வேணும்னு கேட்குறேன். என்னையா
இல்லையா, நீ வேலை சொல்லி கொடுத்தா நான் செய்வேன்.
ஒரு தடவை சொன்னா பிடிச்சிக்க.
ஆமாம்மா, எனக்கு பணமெல்லாம் வேண்டாயா, எனக்கு சாப்பாடு மட்டும் போட போதும்.
ஆ அப்படியா?
ஆமாம், சோறு போட போதும், சம்பளம் தேவையில்ல.
சோறு மட்டும் போதும், சம்பளம்லாம் வேணாம். சரி கொஞ்சம். ஏய் ஈஸ்வரா, ஏய் ஏய் ஏய், என்ன நீ மேலே பார்க்குற?
ஈஸ்வர் இல்லை இல்லை, சிவனை கூட்டணும்.
நான் சாமி சொல்லலையா?
ஆ,
என்கிட்ட வேலை செய்கிற ஆசாமி மேஸ்திரி, அவரை கூப்பிட்றேன்.
ஓ அப்படியா?
ஈஸ்வரா, என்னால ஒரு வேலை போட்டு கொடுப்பா. சரி சரி, வாயா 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 வாயா.
ஆ சரிங்க.